அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வாழ்க்கையில் எதற்காக சோதனைகள் வருகிறது? உங்க வாழ்க்கையில எல்லாம் சரியா போயிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு சோதனை வருதா? சில நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம வாழ்க்கையில சோதனைகளை அனுப்புறது ஏன் என்று நமக்கு புரிஞ்சுக்க முடியாம இருக்கலாம். ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ரஹ்மத் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன்ல அயஹ்சபு அஹசிபன்னாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், அதாவது மக்கள் நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்வதால் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவோம் என்று நினைக்கிறீர்களா என்று அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான். சோதனையான நேரத்துல யார் Sabur செய்யறாங்களோ அவங்கள அல்லாஹ் இன்னும் உயர்ந்த இடத்துல வைப்பான். நம்மளுக்கு தெரிஞ்ச பல அறிஞர்கள், நபிமார்கள் சோதனைகள் இல்லாம வாழ்ந்திருக்காங்க. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உடம்பு முழுக்க நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு முறை கூட அலட்டலா அல்லாஹ்விடம் பேசியது இல்லை. இப்ப உங்க வாழ்க்கையில ஒரு சோதனை இருக்கா? வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, மன அழுத்தம், அது உங்களை ஒட்டு மொத்தமா மன அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பல. உங்களோட ஈமான உயர்த்துறதுக்கு இது ஒரு ஏற்பாடு. நீங்க இன்னும் உயிரோட இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத். அவனுடைய சோதனையிலும் ஒரு காதல் இருக்கு. இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் Sabur செய்பவரோட இருக்கான். அதனால நம்பிக்கையை தொலைக்காம இன்னும் நாம அல்லாஹ்வை நோக்கி நெருங்கி வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி பல வீடியோக்களை பார்க்க Way to janna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.